People Forum twenty four into seven நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நிர்மலா சீதாராமன், நம்மளுடைய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் பேசியிருக்கிறார். அந்த பிரஸ் மீட்ல பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சு, அவருடைய தோரணை, அவருடைய முக பாவனை, இதையெல்லாம் பார்க்கும்போது யூஸ்வலாவே இவர் தமிழ்நாட்டை குறித்தும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுடைய கேள்விக்கு பதிலளிப்பதாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை பற்றி என்ன பேசினாலும் இவருடைய இந்த முக தோரணை, முக பாவனையும் இவருடைய தோரணையும் இவருடைய பேச்சும் எப்படி இருக்கும்னா, எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கக்கூடிய ஒரு போர் வீரர்களுக்கு எப்படியான ஒரு மனப்பான்மை இருக்கும், எப்படிதான ஒரு எரிச்சல் இருக்குமோ அது போலவே இவருடைய தோற்ற, இவருடைய அந்த அதாவது தோரணை, அந்த அந்த வாய்ஸ் பேசுற தோரணையாகட்டும், இவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே அது போன்று இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இப்ப மட்டும் இல்லைங்க, நீங்க பாராளுமன்றத்துல அவர் பேசினாலும் சரி, பாராளுமன்றத்துல தமிழ்நாட்டு எம்பிக்கள் எழுப்பக்கூடிய கேள்விக்கு பதிலளித்தாலும் சரி, இல்ல எப்ப சவுத் இந்தியாவை பத்தி பேசினாலும் முக்கியமாக தமிழ்நாட்டை பத்தி பேசும்போது இவருடைய தோரணை அப்படித்தாங்க காணப்படுது. அவ்வளவு எரிச்சல் எதற்காக தமிழ்நாட்டின் மீது? தமிழ்நாட்டினுடைய வரி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிடலாமே. ஆக்சுவலா இவ்வளவு எரிச்சலோட, இவ்வளவு கஷ்டப்பட்டு, இவ்வளவு ஒரு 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 பிபி ஏறுன நிலைமையில இந்த வரியை ஏன் வாங்கிக்கணும்? இந்த வரி வேண்டாங்க, இந்த வரியை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லலாமே. தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய வரியை ஸ்ட்ரா போட்டு உறிஞ்ச முடியும் இந்த ஒன்றிய அரசாங்கத்தால். ஆனால் தமிழ்நாடு பேரிடர்ல மாட்டிட்டு முழிக்கும் போது கை கொடுக்க முடியாது. அதற்குத்தான் வந்து இப்பொழுது சமூக வலைதளங்கள் முக்கியமா ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா அவர் டாக்ஸ் அவர் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி குரல் எழுப்பப்பட்டு அது வந்து ஓங்கி ஒலிக்கக்கூடிய குரலாய் காணப்படுது. எப்பயுமே இந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது ஏன் இவ்வளவு கோபம் என்று பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இந்த ஒன்றிய அரசாங்கத்தை கேள்வி கேள்வி எழுப்பக்கூடியவங்களை காணப்படுறாங்க. இந்த ஒன்றிய அரசாங்கங்களை சுட்டி காட்டக்கூடிய நடவடிக்கைகளை அவங்க ஈடுபடுறாங்க. இதை தாங்கிக் கொள்ள முடியாத இந்த ஒன்றிய நிதியமைச்சர் சீதாராமன் எப்ப பார்த்தாலும் அவங்க என்னன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு ஸ்டைல் அதை நினைச்சுக்கிறாங்க. அந்த அழுத்தி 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 சொல்றது, அதாவது நம்மளை வந்து அவ்வளவு ஆக்ரோஷமா சொல்றதா அவங்க நினைச்சுக்கிறாங்க. நான் தயவு செஞ்சு அவங்க எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கக்கூடிய மனநிலையில தமிழ்நாட்டு மக்கள் மீது வைக்கப்படும் விமர்சனங்களையும் கேள்விகளுக்கு அடிக்கக்கூடிய பதிலையும் அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வியும் இல்லாமல் தமிழ்நாடும் இந்தியாவினுடைய ஒரு பகுதி என்று நாங்கள் நம்பும்படியாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் அதை நம்பிதான் டாக்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே நம்பிக்கையோடு அவர்களும் செயல்பட்டால் நன்றாக இருக்கும். குஜராத்தை இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக ட்ரீட் பண்ணக்கூடிய இந்த ஒன்றிய அரசாங்கமானது, ஹிமாச்சல பிரதேசத்தை ட்ரீட் பண்ணக்கூடிய ஒன்றிய அரசாங்கமானது, உத்தரப்பிரதேசத்தை ட்ரீட் பண்ணக்கூடிய ஒன்றிய அரசாங்கமானது தமிழ்நாட்டிற்கு மட்டும் மாற்றாந்தான மனப்பான்மையோடு நடந்து கொள்வது என்பது மிகவும் ஒரு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா விஷயமா இருக்கு, விமர்சனத்துக்குள்ளான ஒரு விஷயமா இருக்கு. இந்த நிர்மலா சீதாராமன் இந்த பிரஸ் மீட்ல என்னென்ன பொய்களை அடுக்கினார் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். அவர்கள் சொல்லக்கூடிய வாதங்கள், அந்த பொய்களுக்கு முன்பாக அவர் யாரை சந்தித்து இந்த ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வாங்கினார்னு பாத்தீங்கன்னா, பொய்களுக்கு அதாவது பொய்களுக்கே உரிய பேட்டன் ரைட் வாங்கின அண்ணாமலை அவர்களை சந்திச்சுட்டு தான் இவர் வராரு இந்த பிரஸ் மீட்டுக்கு. இந்த அண்ணாமலையும் எல் முருகனையும் சந்தித்து அவர்கள் கொடுக்கக்கூடிய பொய்யான ஃபேக்ட்ஸை எடுத்துக்கிட்டு இவங்க வந்து பிரஸ் மீட்ல இந்த மாதிரியான ஒரு அசிங்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த பிரஸ் மீட்டை கொடுக்கிறார். அதற்கு பின்பாக இவர்களுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய நிகழ்வுகளும் அனை அதிகமாய் நடந்து கொண்டு வருகிறது தமிழ்நாட்டில். அதுவும் அவர் காதுக்கு எட்டி இருக்கும்.
முதல்வர் அவர்களை நீங்க உடனே போய் நீங்க வந்து தென் மாவட்டங்கள்ல பார்க்கலன்னு கேள்வி எழுப்பக்கூடிய இந்த நிர்மலா சீதாராமன் இன்று வரை மோடி அவர்கள், அதாவது ட்விட்டர்ல எதை எதைக்கோ பதிலளிப்பாங்க. மோடியினுடைய சார்பாக மோடி அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிலளிப்பது உண்டு, இந்த யூனியன் மினிஸ்டர்ஸ்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிலளிப்பது உண்டு. ஆனால் இன்று வரை தமிழ்நாட்டுல இருந்த சைக்ளோன், chennai ஆகட்டும் தென் மாவட்டங்களாகட்டும், இந்த சைக்ளோன்ஸ் விஷயமா ஒரு பதிவை கூட இந்த மோடி அவர்கள் பதிவிடவில்லை. மோடி வரமாட்டார், நன்றாய் தெரியும். அவர் வந்து ஓட்டுக்காக, இந்த அரசியலுக்காக, அதாவது எலெக்ஷன் டயத்துல தமிழ்நாட்டுக்கு வந்து இதெல்லாம் செய்வாரு. ஆனால் யூனியன் மினிஸ்டர்ஸ் கூட தமிழ்நாட்டுக்கு வரவில்லை, வந்து இந்த சைக்ளோன்ஸ் விஷயமா இந்த பேரிடர்களை பார்க்கவில்லை. ஆனால் இவர்கள் இந்த சிஎம்ஐ கேள்வி எழுப்புகிறார்கள். எழுப்பட்டும், பரவாயில்ல. இவர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு உரிய பதிலையும் இவர்கள் சொல்லக்கூடிய பொய்களையும் தோலுரித்து காட்டும்படியாக இந்த வீடியோவை நாங்கள் பதிவிடுகிறோம். இந்த வீடியோவை நீங்க முழுவதுமாக பார்க்கும்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற மாதிரி இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வேண்டிய நிதியை கொடுத்ததாக சொல்கிறார். அவர் எந்த நிதியை யாருக்கு கொடுத்தார் என்று அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமாக ஜிஎஸ்டி வரி கட்டும் மாநிலங்களில் முதன்மை மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று. அதிகமாக வரியை அவங்க வாங்கிக்குவாங்க. ஆனா நம்ம வந்து இந்த ஜிஎஸ்டியில உண்டான பங்குகளை நமக்கு தரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற கோடியை நமக்கு கொடுக்கறது, பதிமூணாயிரம் கோடியை உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு கொடுக்கறது, பீகாருக்கு கொடுப்பது, கேட்காமலே அவங்களுக்கு பேரிடர் நிவாரண நிதிகளை கொடுப்பது. நம்ம கேட்டோம்னா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு மத்திய குழு வந்து ஆராய்ச்சி செய்யும், அந்த ஆராய்ந்து எவ்வளவு சேதங்கள் ஆயிருக்குன்னு செஞ்சு அதுக்குரிய ப்ராசஸ் அவங்க பண்ணுவாங்க, அது வரைக்கும் தமிழ்நாடு வெயிட் பண்ணணும் அப்படின்னு அழுத்தமா சொல்றாங்களே. இந்த அமித்ஷா அவர்கள் டிசம்பர் தொடக்கத்துல ஒரு பதிவிட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மேடை பேச்சுல பேசியிருக்கிறார். குஜராத்துக்கும் ஹிமாச்சல பிரதேசத்துக்கும் பேரிடர் வந்தபோது அவங்க கேட்பதற்கு முன்பாகவே நாங்கள் எங்களுடைய சார்பாக நாங்கள் வந்து இந்த பேரிடர் நிவாரண நிதியை கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கேட்பதற்கு முன்பாகவே குஜராத்துக்கும் ஹிமாச்சல பிரதேசத்துக்கும் கொடுக்கக்கூடிய இந்த அமித்ஷா, இந்த மோடி, இந்த நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டிற்கு கேட்கும் போது கேட்டால் கூட அதை நான் கொடுக்க மாட்டேன், நாங்க என்ன ஏடிஎம்மா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். அதாவது udhayanidhi stalin அவர்கள் இது உங்கள் அப்பன் வீட்டு பணமா என்று கேட்டார் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அது ஒரு எதிர்வினை தான், அது வினை அல்ல அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதற்கு முன்பாகவே இந்த நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நாங்க ஒண்ணு ஏடிஎம்மா நீங்க கேட்கும் போதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறதுக்குன்னு ஒரு வினையை ஆற்றி இருக்கிறார். அதற்கு எது எதிர்வினையா தான் udhayanidhi stalin சொல்றாரு, இது உங்க அப்பன் வீட்டு பணமா, அவ இந்த நாங்க கட்டின வரி பணம் தான், அதை கொடுக்கறதுக்கு என்னன்னு கேட்கறாங்க. இத மறுபடியும் நிர்மலா சீதாராமன் தேவையில்லாம மறுபடியும் இதற்கு எதிர்வினை ஆற்றேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, உங்கள் அப்பன் வீடு உங்கள் ஆத்தா வீடுன்னு சொல்லக்கூடாது, நாவுல அடக்க வேணும், நம்ம போ கரெக்டா பேசணும், பதவியில இருக்கிறவங்க கரெக்டா பேசணும்னு சொல்றாங்க. இதுக்கு தாங்க இப்ப ரீசெண்டா ரெண்டாயிரத்தி பதினாலு வாக்குல இந்த மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல சொன்ன வார்த்தை அதாவது இந்தியா ஃபுல்லா பிரபலமாயிட்டு வருது. இது என்ன உங்க மாமா வீட்டு பணமா அப்படின்னு மோடி கேட்கிறார்.
உங்கள் அப்பன் வீடு என்பதை கூட நம்ம ஒற்றுக்கொள்ளாங்க, உங்க மாமா வீட்டு பணமா என்று கேட்பது எந்த வகையில் நியாயம்? என்ன அடிப்படையில் அவர் கேட்கிறார்? என்ன மாதிரியான அவர் வந்து அந்த இடத்துல விமர்சிக்கக்கூடிய காரியத்தை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப நிர்மலா சீதாராமன் இந்த மாதிரி உயர் பதவியில இருக்கிறவங்களுக்கு பொதுவா தான் சொல்றேன், இது நான் வந்து udhayanidhi மேல இருக்க காழ்ப்புணர்ச்சியில சொல்லலன்னு சொல்றாங்க. அப்ப மோடியும் சேர்த்து நிர்மலா சீதாராமன் விமர்சிக்கிறார்களா? அப்ப மோடியும் சேர்த்து திட்டிவிட்டாங்களா அவங்க அப்படின்னு தான் கேட்க தோணுது. அதாவதுங்க, பிரிட்டிஷ் அரசாங்கம் கூட காலனி ஆதிக்கம் செலுத்தும் போது கூட, சர்வதிகாரம் செலுத்தும் போது கூட நாட்டுல பாரபட்சம் இல்லாம அங்கங்க ஒரு சில நல்லதுகளை செஞ்சாங்க. ஆனா அங்கங்க பஞ்சம் நேரிடும் போது அவங்களும் பரிதாபப்பட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனால் அந்த அளவுக்கு கூட ஈவு, அந்த அளவுக்கு கூட கருணை இல்லாத ஒரு அரசாங்கம் இந்த ஒன்றிய அரசாங்கம். காலனி ஆதிக்கத்தை விட மோசமான சர்வதிகாரத்தை நடத்தி கொண்டு வருகிறது இந்த ஒன்றிய அரசாங்கம். இதில் முக்கியமாக இதை வெளிப்படையாய் முகபாவனையிலே காட்டுகிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த union minister, union finance minister Nirmala Sitharaman அவர்கள். அவர்கள் சொன்ன பொய்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அதாவது சுனாமியை கூட நாங்கள் தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை, தேசிய பேரிடராக எதையும் அறிவிக்கும் வழக்கம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சுனாமி ரெண்டாயிரத்தி நாலுல வந்துச்சு. தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டமானது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இயற்றப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்து மக்கள் அனைவரும் பாதிக்கப்பட்ட பின்பாக தான் தேசிய பேராண்மை தேசிய பேரிடர் மேலாண்மைன்னு ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணி தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இயற்றப்பட்டது. அது கூட தெரியாத அளவுக்கு இந்த யூனியன் பினான்ஸ் மினிஸ்டர் இருக்கிறார்களா? அப்படின்னா இந்த யூனியன் பினான்ஸ் மினிஸ்டர் இப்படியா கண்டினியூ பண்ணுகிறார், மோடியினுடைய கேபினெட் மினிஸ்டரா கண்டினியூ பண்றாரு. ஆனா இவருக்கு சுனாமிக்கு பின்பாக தான் இது இயற்றப்பட்டது என்று தெரியவில்லை. இது ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இதை நாங்கள் எப்பொழுதும் பயன்படுத்துவது கிடையாது, தேசிய பேரிடர் மேலாண்மை, தேசிய பேரிடர் என்று எதையும் நாங்கள் அறிவிக்கிறது கிடையாதுன்னு சொல்றாங்க. ஆனால் கொரோனாவை தேசிய பேரிடர் என்று அறிவித்தார்கள். அதை இந்த யூனியன் பினான்ஸ் மினிஸ்டருக்கு தெரியவில்லையா? ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது என்னன்னா, தேசிய பேராண்மை தேசிய பேரிடர் பேரிடருக்குன்னு ஒரு நிதி ஒதுக்குறாங்க, ரிலீஃப் ஃபண்ட், அதாவது நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட் ஒன்று ஒதுக்குறாங்க, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது ரெண்டுமே நம்ம ஸ்டேட்ல இருந்து வாங்குற வரி தான். ஒன்றியத்திற்கென்று, அதாவது மத்தியில ஆளக்கூடியவங்களுக்கு என்று தனியாக ஒரு வரி எங்கிருந்தும் போவது கிடையாது. நம்மளுடைய வரியிலிருந்து எடுத்துக்கிட்டு அதை இப்படி ரெண்டா பிரிக்கிறாங்க. அதாவது national disaster relief fund, state disaster relief fund. இந்த நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுங்கிறத எங்க போய் செலவு பண்றாங்க அப்படின்னா, நாங்க இதை அறிவிக்கவே மாட்டோம், அப்படி ஒரு பழக்கமே எங்களுக்கு கிடையாது, தேசிய பேரிடர் நாங்க அறிவிக்கிற பழக்கமே எங்களுக்கு கிடையாதுன்னா எதற்காக அப்படி ஒரு ஃபண்டை நீங்க அலாட் பண்றீங்க? அந்த ஃபண்டை யாருக்கு செலவு பண்றீங்க? அந்த ஃபண்டு எங்க போகுது? அதற்கு கணக்கு வழக்கு என்ன? அண்ணாமலை அடிக்கடி கேட்பார், வெள்ளை அறிக்கை, வெள்ளை அறிக்கை, வெள்ளை அறிக்கை. அப்ப தேசிய பேரிடர் என்ற ஒதுக்கக்கூடிய இந்த ஃபண்டுக்கு வெள்ளை அறிக்கை யார் கொடுப்பது?
இங்க மக்கள் தத்தளிச்சிட்டு இருக்கும்போது இந்த ஃபண்டை கொடுக்க வேண்டாமா? அப்படி என்ன அறிவிக்க மாட்டேங்கன்னு ஒரு எண்ணம்? ஏன் அறிவிச்சா என்ன? அதனுடைய கைட்லைன்ஸ்ல இருக்குல்ல, அறிவிக்க வேண்டியதானே? சரி, அப்படி அறிவிக்க சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் கேட்டதா என்றால் அப்படி அறிவிக்க சொல்லி கேட்கவில்லை. தமிழ்நாடு அரசாங்கம் என்ன கேட்டது? தமிழ்நாடு அரசாங்கம் கேட்டதெல்லாம் கெலாமிட்டி ஆஃப் சிவியர் நேச்சர், அதாவது கடுமையான இயற்கை பேரழிவு அப்படின்னு நீங்க இதை அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இப்படி அனௌன்ஸ் பண்ணலாம். இப்படி ஏற்கனவே பண்ணிருக்காங்க. குஜராத்துக்கு பண்ணி ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, ஹிமாச்சல பிரதேசத்துக்கு பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கூட இந்த admk ஆட்சி நடக்கும் போது இப்படி அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. இப்படி பண்ணி ஃபண்ட் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் இப்படி அனௌன்ஸ் பண்ணி கூட ஃபண்டை ரிலீஸ் பண்ண மாட்டேன் என்ற மனப்பான்மையில தான் இந்த ஒன்றிய அரசாங்கமானது, இந்த நிர்மலா சீதாராமன் ஒன்றிய நிதியமைச்சர் பேசுகிறார். தேசிய பேரிடர்னு கூட நம்ம அறிவிக்க சொல்லைங்க, அதாவது கெலாமிட்டி ஆஃப் சிவியர் நேச்சர், கடுமையான இயற்கை பேரழிவு என்று இதை நீங்க கருதி கொள்ளுங்கள் அப்படின்னு தான் கேட்கிறாங்க. இது அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டுல ஏற்பட்டிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது இவங்க வந்து சொல்றாங்க, அதாவது எஸ்டிஆர்எஃப் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து நாங்க தொள்ளாயிரம் கோடி கொடுத்துட்டோம், அதை நீங்க ஏன் செலவு பண்ணல, அதுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேக்குறாங்களே. இந்த ஃபண்டு தேசிய, அதாவது பேரிடர் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் நமக்கு கொடுக்க வேண்டிய பணம். நன்றாய் நம்ம புரிஞ்சுக்கணுங்க. பேரிடருக்காக கொடுக்கப்படல. இதை நிர்மலா சீதாராமன் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. இந்த மழை பெய்வதற்கு முன்பாகவே நாங்கள் கொடுத்துட்டோம், நானூத்தி ஐம்பது கோடி ரூபா கொடுத்தோங்கிறாங்க. அதாவது ஆகஸ்ட்ல ஒரு நானூத்தி ஐம்பது கோடி கொடுத்தது இப்ப சேர்த்துக்கிட்டாங்க, டிசம்பர்ல ஒரு நானூத்தி ஐம்பது கோடி கொடுத்தது சேர்த்துக்கிட்டாங்க. இது ரெண்டுமே மழை பெய்யறதுக்கு முன்பாகவே கொடுத்துருக்காங்க. அப்படின்னா மழை பெய்தாலும் பெய்யாவிட்டாலும், பேரிடர் நடந்தாலும் நடக்காவிட்டாலும், பேரழிவு நிகழ்ந்தாலும் நிகழாவிட்டாலும் இந்த பணம் அதாவது மாநில அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய பணம், அதையும் காலதாமதமாய் கொடுத்தாங்க, கொடுக்க வேண்டிய நேரத்துல கொடுக்கல. அந்த பணத்தை இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மழைக்காக நாங்கள் கொடுத்தோம்ல அப்படின்னு சொல்றாங்க. இந்த மழைக்காக கொடுக்கணும்னா டெல்லியில இருந்து ஃபண்டை கொடுக்கணும்ல. நீங்க நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்னு ஒண்ணு ஒதுக்கி வச்சிருக்கீங்களா, அதுல இருந்து கொடுக்கலாம்ல. இல்ல கெலாமிட்டி ஆஃப் சிவியர் நேச்சர்னு சொல்லி டெல்லியில இருந்து ஃபண்ட் கொடுக்க வேண்டியதானே. இந்த ஸ்டேட்னுடைய டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டை கொடுத்துட்டு இதுதான் அதுன்னு கணக்கு காட்டுறாங்க. முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிறார்கள் இந்த பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன். இது அதற்குரிய பணம் இல்ல, அதற்கென்று நாங்கள் பணம் கேட்டோம், அந்த பணம் எங்க போச்சுங்கிறதா இந்த தமிழ்நாடு அமைச்சர்களுடைய கேள்வியா இருக்கு. பன்னிரெண்டாயிரம் கோடி கேட்டாங்க, இவங்க கொடுத்த தொள்ளாயிரம் கோடி. அந்த தொள்ளாயிரம் கோடியில ஆகஸ்ட் மாசம் நானூத்தி ஐம்பது கோடி. என்ன தீர்க்கதரிசியா? டிசம்பர் மாசம் வரலையே, அதாவது இந்த மாதிரி டிசாஸ்டர் நடக்க போகுதுன்னு ஆகஸ்ட் மாசத்துல நானூத்தி ஐம்பது கோடி கொடுத்ததை இப்ப கணக்கு காட்டுறாங்க. அப்ப இந்த பணத்தை எல்லாம் சேர்த்து ஏன் இன்னும் போன வருஷம் கொடுத்த பணத்தை சேர்த்துக்கோங்க, அதுக்கு முந்தின வருஷம் இந்த ஒன்பது வருஷமா நீங்க கொடுத்த பணத்தை எல்லாம் சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் நாங்க இந்த டிசம்பர் மாசம் நடந்த மழைக்காக தான் கொடுத்தோம்னு சொல்லுங்களேன். யார் உங்களை வேணானா? நீங்க தான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறவங்களாச்சே. இந்த மாதிரி எப்படி எல்லாம் பேசுவாங்கன்னு நீங்க பாருங்களேன். இந்த மாதிரி டிஃபென்ஸ் மினிஸ்டரா ஒரு காலத்துல இருந்தாங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருந்தாங்க. அப்ப என்ன நடந்துச்சுன்னா, ஒக்கி புயல்னு ஒரு புயல் வந்துச்சு. அந்த புயல் வந்தப்ப சுற்றுலாத்துறை அமைச்சர் ஒருத்தர் இருந்தார், அல்போன்ஸ், அவர் பேர் அல்போன்ஸ் தான் நினைக்கிறேன். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த ஒக்கி புயலை நீங்கள் வந்து தேசிய பேரிடர் என்று அறிவிப்பீர்களா என்று ஜேர்னலிஸ்ட் எல்லாம் கேட்கிறாங்க.
நான் அப்படிலாம் அறிவிக்க மாட்டோம் நாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. ஆனா அதே கேள்வியை கொண்டு போய் இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்த நிர்மலா சீதாராமன் கேட்கும் போது, ஆமா கண்டிப்பா பேரிடர் தான் இது, இதை வந்து நாங்கள் இந்த மாதிரியான அதாவது என்ன நேஷனல் டிசாஸ்டர் என்று அறிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருக்கும்போது ஒரு வார்த்தை பேசுவாங்க, இப்ப வந்து பிரஸ் மீட்ல இந்த பழக்கம் எங்களுக்கு இல்லை, இதை நாங்கள் அறிவிக்க மாட்டோம், நாங்கள் எங்களுக்கு இந்த பழக்கமே கிடையாது, நேஷனல் டிசாஸ்டர் என்று நாங்கள் எதையுமே அறிவிப்பது கிடையாது, உத்தரகாண்டுக்கும் நாங்கள் அறிவிக்கவில்லை, தமிழ்நாட்டிற்கு மட்டும் அறிவிக்க வேண்டுமான்னு அழுத்தி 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 சொல்றா. நாங்க நம்பணுமா? அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது தேசிய பேரிடர் என்று ஒன்றை சொல்ல மாட்டேன் என்றால் அதற்கென்று நிதி ஒதுக்காதீங்க. எங்க எங்க வரி பணத்தை எடுத்து வச்சுட்டு அங்க வந்து போய் வச்சிருக்கிறீங்க, எங்க வரி பணத்தை எடுத்து ஏன் விளையாடுறீங்க? கனமழை பெய்யும் அப்படின்னு நாங்க முன்னாடியே அறிவிச்சிட்டோம்னு ஒரு பொய்யை சொல்றாங்க. அதாவது பன்னிரெண்டாம் தேதியே நாங்கள் கனமழை பெய்யும் என்று அறிவித்து விட்டோம், வானிலை ஆராய்ச்சி மையமானது அறிவித்து விட்டது, நீங்க ஸ்டெப் எடுக்கலன்னு சொல்றாங்க. அதாவது இங்க வந்து உட்காந்துட்டு உபதேசம் பண்ணிக்கிட்டு இங்க உட்காந்து நீயா நானா நான் போட்டி நடத்துறதுக்கு இந்த இடம் இல்லைங்க. ஆக்சுவலா பேரிடர் நடந்திருக்குது, இவ்வளவு தீவிரமான ஒரு மழை பெய்யும்னு யாரும் எதிர்பார்க்கல. வெதர் டிபார்ட்மெண்ட்டும் வானிலை ஆராய்ச்சி மையமும் இந்த மாதிரி சொல்லல, அது அனைவருக்கும் தெரியும். இவங்க முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்க ஏற்கனவே சொன்னோம், இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாங்க. அப்ப உத்தரகாண்ட்ல பஞ்சப்ப, குஜராத்ல பஞ்சப்ப, ஹிமாச்சல பிரதேசத்துல பஞ்சப்ப அவங்க நடவடிக்கை எடுக்கலையா? அங்க சேதம் ஏற்பட்டது இல்ல. அப்ப இங்க சேதம் ஏற்பட்டா நாங்க சொன்னோம், நீங்க செய்யல, நீங்க சொன்னீங்க நாங்க செய்யல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சொன்னா போதுமா? சொல்றதுக்கு ஒரு யூனியன் கவர்மெண்ட் வேணுமா? உதவுவதற்கு வேணுமா? ஆபத்துல உதவுறதுக்கு ஒருத்தர் வேணுமா? இல்ல சொன்னா போதும், நாங்க சொல்லிட்டோம் நீங்க செய்யலன்னு கை காட்டுறதுக்கு ஒரு யூனியன் கவர்மெண்ட் நமக்கு தேவையா? இப்படிப்பட்ட ஒரு பிஜேபி அரசாங்கம் தேவையா? அந்த பிரஸ் மீட்ல அவங்க அஞ்சாவதா சொன்ன மிகப்பெரிய பொய் என்னன்னா, நாங்க ஹெலிகாப்டர்ஸ் அனுப்பணும், நாங்க வந்து நேவி ஃபோர்ஸ் அனுப்பணும்னு சொல்றாங்க. அனுப்புனாங்க, இல்லைன்னு சொல்ல, அது பொய் அல்ல, அது உண்மைதான். ஆனா அவங்கெல்லாம் ஸ்டேட்ல இருக்கிறவங்க, அந்த நேவி ஃபோர்ஸும் அந்த ஹெலிகாப்டர்ஸ் அனுப்புறவங்களும் அந்த வீரர்களும் ஸ்டேட்ல இருந்து ஸ்டேட்ல எதுவும் கெலாமிட்டிஸ் ஏதாவது பேராபத்துகள் வந்தால் அதை மீட்பதற்காக பயன்படுத்த வேண்டிய நபர்கள் அவங்க. நீங்க டெல்லியில இருந்து அனுப்பிச்சிங்களா? நீங்க அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணி அதை ஆள் அனுப்பிச்சு விட்டீங்களா? அங்க இருந்து எக்ஸ்ட்ராவா நீங்க அடிஷனல் ஹெலிகாப்டர்ஸ் அனுப்பிச்சிங்களா? நீங்க அனுப்புனதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய விஷயங்கள். இங்க இருக்கிற விஷயம் இதுக்கு தான். இந்த மக்களுக்கு செலவு பயன்படாம வேற எங்க கொண்டு போய் நீங்க பயன்படுத்த போறீங்க? ஆறாவது அவங்க சொன்ன விஷயம், உங்க அப்பா உங்க ஆத்தா அப்படின்னு எல்லாம் நீங்க பேசக்கூடாது, நல்லதல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப மோடியும் நீங்க போய் கேள்வி கேளுங்க. உங்க மாமா வீடா, உங்க மாமா வீட்டு பணமான்னு கேட்டார்ல மோடி, அவரை போய் நீங்க கேள்வி கேளுங்க. அவரை கேட்டுட்டு வந்து நீங்க இங்க கேள்வி கேட்கலாம். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது பாசிச பாஜக அரசாங்கம் என்று தொடர்ந்து ஏன் தமிழ்நாடு கூறிக்கொண்டு வருது, ஏன் இந்த டயத்துல இவர் டெல்லிக்கு போனார், அதை விமர்சிக்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் அதான், ஏன் இந்த டயத்துல டெல்லிக்கு போனார் முதல்வர்ங்கிறது அடுத்த பாயிண்ட்ல இருக்குது. இவங்க சொல்றாங்க சிஎம் ஏன் டெல்லிக்கு போனாரு, இந்த டயத்துல சிஎம் வந்து அந்த தென் மாவட்டங்களில இருந்திருக்கணும், இவர் மூணு நாள் கழிச்சு தானே தென் மாவட்டங்கள், மூணு நாள் கழிச்சு அவர் வந்தாரு. இங்க நாங்க கேள்வி எழுப்புனதுக்கு அப்புறம் தான் நீங்க இருபத்தி ஆறாம் தேதி வரப்போறேன்னு ஒரு அறிக்கை விட்டுருக்கீங்க. அதாவது என்ன சொல்றது, சாவுக்கு வேணா கருமாரிக்கு கூட கருமாரிக்கு வருது.
அந்த மாதிரிதான் இருக்கு உங்களுடைய நடவடிக்கைகள். அந்த யூனியன் கவர்மெண்டோடைய நடவடிக்கைகள் அப்படிதான் இருக்கு. இங்க மூணு நாள் கழிச்சாவது முதல்வர் வந்தார். இது எங்க மக்கள், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க என்ன செஞ்சீங்க அதை சொல்லுங்க. நீங்க நீங்க என்ன பண்றீங்க? டெல்லிக்கு அவர் ஏன் போனார்? டெல்லிக்கு போறது உங்க ஆட்சியை அகற்றுறதுக்கு தான் அவர் டெல்லிக்கு போனாரு. உங்க ஆட்சியை அகற்றணும், இது போல ஒரு கொடுங்கோல் ஆட்சியை அகற்ற வேண்டும், சர்வதிகார ஆட்சியை அகற்ற வேண்டும், காலனி ஆதிக்க மனப்பான்மை கொண்ட இந்த பிஜேபி அரசாங்கத்தை அகற்ற வேண்டும் தான் முதல்வர் டெல்லிக்கு போனார். அவர் டெல்லிக்கு போனது அவ்வளவு வலிக்குதா உங்களுக்கு, உங்க எல்லாருக்கும்? அதாவது இந்தியன் இந்தியா கூட்டணிக்கு என்னுடைய மீட்டிங்க்கு நீங்க போனீங்க, எப்படி போனீங்க, ஏன் போனோம்? பிஜேபி கவர்மெண்ட் அகற்றுறதுக்கு தான் இந்தியா கூட்டணி மீட்டிங்க்கு போனது, வேற எதுக்கு போனது? உங்களை அகற்றுறதுக்கு தான் போனது. அதை நீங்க கேள்வி கேட்டுக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அதை பத்தி என்ன யோசனை கிடையாதா? அவர் எதுக்காக போனார்? அந்த பர்பஸ் ஆஃப் the meeting என்ன? உங்களை அகற்றணும். காரணம், நீங்க பேரிடருக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பேரிடருக்கு கை கொடுத்து தூக்கி விட மாட்டேங்கிறீங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு திவாலாக வேண்டும் என்ற மனப்பான்மையோடு இந்த பிஜேபி அரசாங்கமானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த இந்த மாதிரியான இந்த பிஜேபி அரசாங்கத்தை அகற்ற வேண்டும் என்று சொல்லிதான் அவர் டெல்லிக்கு போனாரு. சரி, அவர் டெல்லிக்கு போனது தப்பு தாங்க அப்படின்னு வச்சுக்கோமே. மூணு நாள் கழிச்சு தான் அவர் வந்தார், அது தப்புன்னே வச்சுக்கோமே. மணிப்பூர்ல அவ்வளோ பெரிய விஷயங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கும் போது உங்களுடைய யூனியன் மினிஸ்டர்ஸ், உங்களுடைய இந்த அதாவது உங்களுடைய பிஜேபி அரசாங்கத்தினுடைய இந்த பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய நபர் என்ன பண்றாரு? மோடி அவர்கள் வெளிநாட்டு பயணம் செல்கிறார். மணிப்பூர்ல பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய பெண்களை, மணிப்பூர் இந்த நாட்டினுடைய பெண்களை நிர்வாணப்படுத்தி அந்த இடத்துல அவங்களை அவமானப்படுத்துகிறார்கள், மானபங்கப்படுத்துகிறார்கள். இந்த நாட்டினுடைய பிரதமர் வெளிநாடு செல்கிறார். அவர் இன்னைக்கு வரைக்கும் அந்த மணிப்பூரை போய் என்னன்னு எட்டி பார்க்கல. இன்னைக்கு வரைக்கும், இப்ப வரைக்கும் அவர் மணிப்பூரை போய் எட்டி பார்க்கல. எங்க சீஃப் மினிஸ்டரா மூணு நாள் கழிச்சு வந்தார். இந்த பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு வரைக்கும் எட்டி பார்க்கல. சரி, இந்த பிரைம் மினிஸ்டர் இந்த இந்தியா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சைக்ளோனுக்கு ஒரு வார்த்தை ட்விட்டர் போட்டாரா? ஒரு ட்வீட் பண்ணாரா? எதுவுமே பண்ணல. உங்களை கேள்வி கேட்ட உடனே பேருக்கு ஏதோ நானும் வந்துடுறேன் அப்படின்னு இருபத்தாறாம் தேதி நீங்க வரீங்க, இந்த மாதிரி இந்த thoothukudi க்கு இந்த மாதிரியான இடங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு நீங்க வரதா ஒரு கணக்கு, ஒரு சாக்கு போக்கு சொல்ற மாதிரி மயிலாப்பூருக்கு காய்கறி வாங்க வந்துட்டு இங்க மயிலாப்பூர்ல நின்றுட்டு அரசியல் பேசின கதை தான். முடிவா ஒண்ணு மட்டுங்க, ஆக்சுவலா நூத்தி நாற்பது எம்பிக்களை சஸ்பெண்ட் செஞ்சுட்டு பாராளுமன்றம் நடத்தக்கூடிய இந்த சர்வதிகார ஆட்சி என்பது இந்த இந்திய மக்கள் முழுவதுக்குமான ஒரு கேடான ஆட்சிங்கிறத நம்ம நன்றாக உணர்ந்து கொள்ள வேணுங்க. ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா பிரான்ஸ்ல ஒரு மகாராணி இருந்தாங்களாம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக. அந்த மகாராணி என்ன பண்ணாங்களா, மக்கள் வந்து பஞ்சத்துல அடிபட்டு சா செத்துக்கிட்டு கிடந்தாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம. அவங்க போய் கேட்கறாங்க, எங்களுக்கு பிரெட்டுக்கு வழி இல்லை அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த மகாராணி என்ன சொல்றாங்களா, சிரிச்சுட்டு, நீங்க பிரெட் சாப்பிட்டாட்டி பரவாயில்ல, நீங்க கேக் சாப்பிடுங்க, ஏன் பிரெட் பிரெட் இல்லாட்டி கேக் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்களா. அந்த மகாராணிக்கு என்ன நிலைமை நேர்ந்தது, அவர்களுடைய காலம் எப்படி முடிவுற்றது, அந்த மகாராணியினுடைய அழிவு, அந்த அந்த ஆட்சியினுடைய அழிவு எப்படி ஏற்பட்டதுங்கிறத வரலாறு நீங்க புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு வீடியோல டைம் இல்லை அதை பத்தி பேசணும்னா நீங்க போய் நீங்க அதை சர்ச் பண்ணி பாருங்க. அப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடியவர்களுக்கு, பாசிச அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கு, சர்வதிகார அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறவர்களுடைய அந்த அரசாங்கமும் அரசாங்கத்தை நடத்துபவர்களுடைய வீழ்ச்சி எப்படி இருக்கும்னு வரலாறு சொல்லியிருக்கிறது. அந்த வரலாறு தெரியாமல் இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த பிஜேபி அரசாங்கம். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.